Hello guys, welcome back our YouTube channel. So video ஸ்டார்டிங்லேயே வந்து கொஞ்சம் வந்து கேவலமான லுக்கில் தான் வந்து இருக்கேன். ஸோ ஏன்னா வந்து எனக்கு வந்து ஒரு ரிக்வஸ்ட் வீடியோ நீங்கள் கேட்டே ரொம்ப நாள் வந்து ஆயிருக்கும். ஸோ என்னால் வீடியோ எடுக்கிறதுக்கு இப்போ தான் வந்து அந்த டைம் வந்து வந்திருக்கு. ஏன்னா வந்து தலையில் ஈறு பேன் வந்து இருக்குது அப்படின்னா அதை எப்படி ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணால், நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷாம்பு வச்சு ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. ஹேர் வாஷ் வந்து நல்லா டீப் கிளென்ஸ் பண்ணும். ஒரு சிலிக்கான் மசாஜர் வச்சு நல்லா வந்து அழுக்கு இல்லாமல் நல்லா வந்து ஸ்கேல்ப்பை வந்து ஹேர் வாஷ் வந்து பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா வந்து மறுபடியும் சொல்கிறது என்னென்னா, ஸ்கேல்ப்பை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. எப்பயும் போல் வந்து ஹேர் வாஷ் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் என்னென்னா, முடி வந்து பாதி காஞ்சிருக்கணும், பாதி காஞ்சிருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்க ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து க்ரீமை வந்து அப்ளை பண்ணணும். ஸோ நான் வந்து ஹானஸ்ட்டாக சொல்லுவேன் என்னென்னா, எனக்கு வந்து லாங் ஹேர் வந்து இருக்குது. ஸோ லாங் ஹேர் இருக்குது. அதே மாதிரி வந்து நான் வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்தே வந்து எனக்கு வந்து இந்த ஈறு பேன் தொல்லைலாம் வந்து இருக்குது. ஸோ ஆனால் ரொம்ப வருஷமாக அதுக்கு வந்து சொல்யூஷனே இல்லாமல் இருந்துச்சு. ஸோ லாஸ்ட்டு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் வந்து தேடி சர்ச் பண்ணி நிறைய வீடியோலாம் பார்த்து நான் வந்து ஒரு க்ரீம் வந்து கண்டுபிடிச்சேன். ஸோ அது வந்து எனக்கு 2 இயர்ஸாக வந்து என் தலையில் ஈறு பேனே இல்லை. ஆனால் ரீசெண்டாக ஒரு 2 வீக்ஸ் கிட்ட வந்து எனக்கு 1-2 பெயின் வந்து இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதையும் வந்து எப்படியாச்சும் கிளியர் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து வரவே வச்சுக்கக்கூடாது தலையன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ இது என்ன க்ரீம் அப்படின்னா பெரமத்தீன் லோஷன். இது எல்லா மெடிக்கல் ஷாப்லேயுமே வந்து கிடைக்கும். நான் யூஸ் பண்ணுற பாட்டில் வந்து 60 ருபீஸ், சாரி ரேட்டு வந்துட்டு கரெக்டாக தெரியல, 100 ருபீஸ்க்குள்ளே தான் வந்து வரும். ஸோ அதை வந்து எப்படி அப்ளை பண்ணணும், செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, பாதி காஞ்சு பாதி காயாத மாதிரி இருக்கும். பாதி முடி ஈரப்பதமாக இருக்கும், பாதி முடி வந்து நல்லா காஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து இந்த க்ரீமை எடுத்து நம்ம ஹேரில் வந்து எங்கெல்லாம் வந்து ஈறு பேனு இருக்கோ அதை வந்து அப்ளை பண்ணணும். ஹேரில் அப்ளை பண்ணணும். ஸ்கேல்பில் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. ஸ்கேல்பில் அப்ளை பண்ணாமல் ஹேரை வந்து எடுத்து எடுத்து வந்து அப்ளை பண்ணுங்கள். நல்லா வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த ப்ராசஸ் வந்து பண்ணி விடுறதுக்கு யாராச்சும் வந்து இருந்தாங்க அப்படின்னா வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளே பண்ணும்போது கொஞ்சம் வந்து டயர்டாக
நம்மளே பண்ணும்போது வந்து கொஞ்சம் வந்து டயர்டாக இருக்க மாதிரி வந்து இருக்கும். ஸோ ஏன்னா வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு அதை ட்ரை பண்ணும்போது பாதி ஈரப்பதமாக இருக்க மாதிரி வந்து ட்ரை பண்ணணும். மறுபடியும் வந்து இந்த க்ரீம் வந்து அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் வந்து கெமிக்கல் ஸ்மெல்னால் வந்து ஹெட்டேக்லாம் வந்து வரும். ஸோ அதனால் கொஞ்சம் நம்ம வந்து டயர்டாயிடுவோம். ஸோ நம்மளுக்கு வந்து அப்ளை பண்ணி விட்றதுக்கு யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து ரொம்ப டயர்டாகாது. ஸோ ஆனால் எனக்கு வந்து பயங்கர டயர்டாயிடுச்சு இது பண்ணும்போது. ஃபஸ்ட்டு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் வந்து இதை வந்து இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணும்போது இது எல்லா ப்ராடக்ட் மாதிரி தான், இதில் என்ன வந்து ரிசல்ட் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி நான் யூஸ் பண்ணேன். ஸோ ஆனால் ஒன் டைம் தான் யூஸ் பண்ணேன். அது வந்து மினிமலான ப்ராடக்ட் மட்டும்தான் எடுத்து யூஸ் பண்ணேன். 2 இயர்ஸாக வந்து எனக்கு பேனு ஈறு எந்த தொந்தரவுமே இல்லை. அகெயின் வந்து இப்போ வந்து வந்திருக்குன்னா அதுக்கு ரீசன் வந்து நான் தான். ஏன்னா வந்துட்டு இப்போ நான் வந்து ஒரு ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணுறேன். ஸோ அங்கே நிறையா கிட்ஸு அடல்ட்ஸ் இருக்கனால அவங்கக்கிட்டேருந்து பெயின் வந்து வந்திருக்கு, நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ எனக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஸோ இந்த க்ரீம் இருக்கனால நான் ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிடுவேன். ஸோ சிக்கே இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து ஹேர் வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த க்ரீமை வந்து அப்ளை பண்ணுங்கள். செக்ஷன் செக்ஷனாக எடுத்து வந்து அப்ளை பண்ணணும். அப்போனா தான் வந்து பேன் வந்து முடியில் வந்து சிக்கியிருக்கும். அப்போ தான் வந்து ஈஸியாக வந்து அந்த க்ரீம் வந்து அந்த பேனில் முடியில் வந்து பட்டு அது வந்து அந்த ஸ்மெல்லுக்கு வந்து அது வந்து டெத் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸில் இருக்கீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 2 வீக்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா வீக்லி 1 டே வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த ப்ராசஸ் பண்ணுங்கள். இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 ஹவர்ஸ் ஆச்சும் ஆகும். ஸோ பொறுமையாக ப்ராசஸ் வந்து பண்ணுங்கள். ஸோ டக்கு டக்குன்னு பண்ணிங்கன்னா வந்து அது வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து அந்த இது யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஸோ கொஞ்சம் டைம் எடுத்து டைம் எடுத்து பண்ணால் தான் நம்ம யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் வந்து நம்மளுக்கு வந்து ஃபுல் ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் இதனால வந்து எந்த ஹேர் ஃபாலோ ஹேர் டேமேஜோ வந்து ஆகாது. ஸோ வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு நல்லாவே இருக்குது. ஹேர் ஃபால் ஹேர் டேமேஜ்லாம் வந்து ஆகாது, எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. ஸோ நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட் வந்து நான் இதை யூஸ் பண்ணி ரிசல்ட் வந்து நல்லா இருந்தனால ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஸோ ஆல்ரெடி நான் 2-3 டைம் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஸோ பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொன்னதுனால தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். இந்த வீடியோ பண்ணும்போது கமெண்ட்டில் ரிக்வஸ்ட்டாக கேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அவங்க எப்போ கேட்டாங்கன்னு கூட ஞாபகம் இல்லை, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் அப்போதைக்கு எனக்கு வந்து என்னோடய தலையில் வந்து ஈறுப்பேன் எந்த ப்ராப்ளமும் இல்லை. இப்போ வந்தனால நான் அதை அப்படியே வந்து வீடியோவாக எடுத்து போஸ்ட் பண்ணுறேன், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா வந்து ஸ்கேல்பில் படாமல் முடியில் நல்லா படுற மாதிரி வந்து க்ரீம் வந்து எடுத்து அப்ளை பண்ணுங்கள். மேலே இருக்க ஸ்கேல்பில் வந்து அப்ளை பண்ணிடக்கூடாது, நல்லா முடியில் வந்து அப்ளை பண்ணணும். முடியில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா எண்டு வரைக்கும் வந்து நல்லா வந்து அந்த ஹேரில் வந்து க்ரீம் படுற மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
ஸோ எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அப்ளை பண்ணி விடுறதுக்கு யாராச்சும் வந்து வச்சுக்கோங்க. நம்மளா பண்ணால் வந்து பயங்கர டயர்டாயிரும். ஸோ இந்த க்ரீம் அப்ளை பண்ணக்கப்புறம் நம்ம ஹேர் வந்து கொஞ்சம் வந்து இந்த மறுபடியும் வந்து ஹேர் வாஷ் பண்ண மாதிரி கொஞ்சம் வந்து ஈரப்பதமாக இருக்கும். அதோட கெமிக்கல் ஸ்மெல் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். நல்லா வந்துட்டு ரெண்டு சைடும் வந்து செக்ஷன் செக்ஷனாக பிரித்து பார்ட்டிஷனாக பிரித்து இந்த க்ரீம் வந்து அப்ளை பண்ணணும். க்ரீம் அப்ளை பண்ணக்கப்புறம் நான் மறுபடியும் ஒரு தடவை வந்து கோம் பண்ணிக்கிறேன். கோம் பண்ணும்போது நல்லா வந்துட்டு ஒரு கோம், நான் யூஸ் பண்ணுற கோம் மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம நார்மலாக ஹேர் வந்து கோம் பண்ணுற சீப்பில் வந்து சிக்கு எடுக்கும்போது சீவணும் அப்படின்னா வந்து அது வந்து நிறையா ஹேர் ஃபால் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து நல்லா வந்து ஸ்பேஸ் இருக்க கோம்பாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து அவ்வளோவா வந்து சிக்கும் ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகும். ஹேர் ஃபால் ஆகுறதும் வந்து கம்மியாகும். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து ஓவரால் எனக்கு வந்து எங்கெல்லாம் வந்து ஈறு பெயின் இருந்துச்சோ அங்கெல்லாம் வந்துட்டு நான் வந்து இந்த க்ரீமை வந்து அப்ளை பண்ணிட்டேன். ஸோ இதோட ப்ராசஸ் எப்படின்னு வந்து நான் வந்து ஷார்ட்டாக வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறோமோ அந்த ஷாம்பு வச்சு நம்ம வந்து ஹேர் வாஷ் நல்லா டீப்பாக வந்து கிளென்ஸ் பண்ணிடணும். டீப் கிளென்ஸ் பண்ணால் தான் வந்து அடுத்து வந்து ஈறு பெயினெல்லாம் வந்து வராது. ஸோ நிறையா ஸ்கேல்பில் டஸ்ட் இருக்கனால தான் ஈறு பெயின் வந்து வருது. ஸோ அதனால் டஸ்ட்டு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிற ஸ்டேஜில் வந்து இந்த பெரமத்தின் லோஷன் க்ரீமை வந்து நீங்கள் வந்து எடுத்து வந்து அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணும்போது ஸ்கேல்பில் வந்து படுற மாதிரி அப்ளை பண்ணிடக்கூடாது. நல்லா முடியல வந்து பேனு ஈறு இருக்க முடியலலாம் வந்து அதிகமாகவே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 30 மினிட்ஸ் ஆர் 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு நம்ம ஹேரை வந்து வாஷ் பண்ணிடணும். ஹேரை எப்படி வந்து வாஷ் பண்ணணும்னா, நீங்கள் நல்லா வந்து அது வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் க்ரீம் வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் வந்துட்டு நார்மல் வாட்டர், கோல்டு வாட்டரில் வந்து நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஹாட் வாட்டரில் வந்து பண்ண வேணாம். நான் மறுபடியும் வந்து 2 செக்ஷனாக பிரிச்சுட்டு இந்த சைடும் இந்த சைடும் நார்மல் வாட்டர் வச்சு ஹேர் வந்து வாஷ் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதுதான் இதோட ப்ராசஸ். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நம்மளே வந்து பண்ணலாம். ஸோ நம்மளே பண்ணும்போது கொஞ்சம் டயர்டாக இருக்கும். நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்து உங்ககிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இப்போ நான் வந்து 2 சைடும் வந்து நார்மல் வாட்ரு வச்சு ஹேர் வாஷ் வந்து பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு அதிகமாக பெயின் இருக்குது அப்படின்னா வீக்லி ஒன் டைம் வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் 3-2 வீக்ஸ் பண்ணும்போதே நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 1 வீக் மட்டும் ட்ரை பண்ணுங்கள், சரியாக போயிடும்.
அதுக்கப்புறம் வந்து நான் ஹேர் நல்லா வந்து ட்ரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் பண்ணுற ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கலாம். மறுநாள் வந்து ஹேரில் வந்து ஆயில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி நம்ம நார்மலாக ஹேரை வந்து மெயின்டைன் பண்ணுறோமோ அதே மாதிரி வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please subscribe my YouTube channel. Bye.